இங்கே பக்கத்தில் வாங்கலாம். இது சிவனோட அனுமதி இல்லாமல் அவர் தொடக்கூட முடியாது. இன்னும் எதுவுமே ஊற்றலை. இது அபிஷேகம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது முந்தைய பிரதோஷம் அன்னைக்கு இந்த பூஜை செஞ்சுருக்காங்க. சிவலிங்கத்துக்கு மேலே நீர் சொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி வந்து வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. இங்கே சுயம்பா உருவாகி இருக்கிற இந்த சிவலிங்கத்துக்கு மேலே ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? இங்கே வாங்க, இங்கே வாங்க. எந்த ஒரு கல்லுலையுமே நீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இருக்காது, உறிஞ்சிரும். இதில் பாருங்கள், இதில் இப்போ மட்டும் இல்லைங்க, எப்போதுமே இதில் வந்து நீர் இருந்துக்கிட்டு அவங்களும் தொடச்சி தொடச்சி எடுத்துடுறாங்களா? நாங்கள் கேள்விப்பட்டது தான். இதில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு விரல் அளவுக்கு இதில் நீர் இருந்துக்கிட்டே இருக்குன்றாங்க. அப்போ இந்த சுவாமி எப்பேற்பட்ட ஒரு சுவாமின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எங்கும் பார்க்க முடியாத அளவில் இது சுயம்பா உருவான ஒரு மூர்த்தி தான். பாருங்க, சுவாமியை நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க. இங்க பாருங்க. சிவ சிவா. இப்போ இது பூஞ்சையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பூஞ்சை தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் பூஞ்சை. இந்த சுவாமியை, இது போன்ற சுவாமியை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சுயம்பா உருவான அற்புதமான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட அற்புதமான ஒரு கோயில் இந்த நிலையில் இருக்கிறது. அனைவருடைய கண்ணிலையும் கண்ணீர் தான் வரும்.